வணக்கம் நண்பர்களே. நண்பர்களே, நம்ம வாட்ஸ்அப்பில் ஒரு ஸ்டேட்டஸ் வச்சுருப்போம். அது பார்த்துட்டு நிறைய நண்பர்கள் மெசேஜ் அனுப்புகிறீங்க வாட்ஸ்அப்பில். தயவுசெய்து மெசேஜ் அனுப்பாதீங்க. மெசேஜ் தானே பாருங்கள், மெசேஜ் போடாதீங்க. எவ்வளோ மெசேஜ் வருது, கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 400 450 மெசேஜ் நைட்டு ஃபுல்லாக வந்துகிட்டே இருக்குது. மெசேஜ் போடாதீங்க, பாருங்கள், அவ்வளோதான். அது போக இன்னொரு விஷயம் என்னென்னா, நம்முடைய சேனல் ஆரம்பித்து 10 வருஷம் ஆகுது. அது நிறைய பேருக்கு தெரியாது. 5 வருஷம்தான் ஆகுதுன்னு நினச்சிட்டு இருப்பாங்க. அதாவது 2019 தான் நம்ம வந்து வீடியோ போட ஆரம்பித்தோம் அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் நினச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனால் 2015 நம்ம சேனல் ஆரம்பித்தது. 2015ஆம் ஆண்டு தான் நம்ம சேனல் ஆரம்பித்தோம். சேனல் ஆரம்பித்து அதில் ஒரு 4 வீடியோ பதிவுகள் நான் போட்டிருந்தேன். 4 வீடியோ போட்டிருந்தேன். அந்த 4 வீடியோவுமே எந்த மாதிரி வீடியோ அப்படின்னா, நம்முடைய சேவல்களினுடைய வீடியோ. நம்ம சேவல்களில் டப்னி பார்த்த வீடியோவை நான் வந்து அப்லோடு பண்ணியிருந்தேன். அந்த 4 வீடியோவுக்கே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 4000 5000 சப்ஸ்கிரைபர்ஸ் வந்திருந்தாங்க. அதுவும் எத்தனை மாதத்துலன்னா 3 மாதத்தில். அந்த 4 வீடியோவும் 3 மாதம் தான் இருந்துச்சு சேனலில். அதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டாங்கன்னா, அந்த வீடியோ வந்து வைலேஷன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சேனலை வந்து டெர்மினேட் பண்ணிட்டாங்க. எப்போது 2015லேயே டெர்மினேட் பண்ணிட்டாங்க. டெர்மினேட் பண்ணிட்டா மறுபடியும் அது சேனல் வந்து வராது, அது ரிலீஸ் பண்ண மாட்டாங்க, அது அவ்வளோதான், க்ளோஸ் ஆகிடும். அப்படி இருந்துச்சு. அதுக்கப்புறம் சரி நான் விட்டுட்டேன், இது என்ன போயிட்டு அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாக விட்டாச்சு. அதுக்கப்புறம் ரொம்ப வருஷமாக நான் அதை பற்றி கண்டுக்கவே இல்லை. அப்புறம் 2019 யூடியூப்பில் ஏதோ ஸ்க்ரோல் பண்ணி பார்த்துட்டே இருக்கும்போது எதேர்ச்சியாக நம்ம சேனல் JAVA ARUMUGAM G அப்படின்னு வந்துருந்துச்சு பேர். பார்த்தா என்னடா இது நம்ம சேனல் நேம் மாதிரியே இருக்குது, அதுதான் டெர்மினேட் பண்ணிட்டாங்கல்ல, எப்படி வரும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா இருந்துச்சு. ஆனால் அந்த 4 வீடியோவும் இல்லை. அந்த 4 வீடியோவை யூடியூப் கம்பெனியே டெலீட் பண்ணிட்டாங்க. ஏன்னா அதை டப்னி பார்க்குற வீடியோனால் அதெல்லாம் வயலண்ட் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துட்டாங்க. ஆனால் நம்ம சேனலை வந்து ரிலீஸ் பண்ணி விட்டுருந்தாங்க. இனிமேல் அந்த மாதிரி பதிவுகள் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு மெயில் அனுப்பியிருந்தாங்க. அதுக்கப்புறம் ரிலீஸ் பண்ணி விட்டாங்க. அதுக்கப்புறமா தான் அந்த மாதிரி இந்த டப்னி பார்க்குற வீடியோவோ இந்த மாதிரி செய்கிற வீடியோவோ போடாமல் ட்ரீட்மெண்ட் வீடியோ, நல்ல நல்ல விஷயங்கள் சொல்லக்கூடிய வீடியோவை நம்ம பதிவு பண்ணோம். எப்போ 2019 இருந்து அதுதான் நிறைய நண்பர்களுக்கு அதிலிருந்து தான் தெரியும். ஆனால் அதுக்கு முன்னாடியே 10 வருஷமாகவே நம்மளை ஃபாலோ பண்ணுறவங்க எவ்வளோ பேர் இருக்கிறாங்க நண்பர்கள், 10 வருஷமாகவே. அதுதான் நண்பர்களே. அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, 10 வருஷமாக ஒரு வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில், ஒரு வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸில் 10 வருஷமாக கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா வாட்ஸ்அப் எப்போ வந்துச்சோ அப்போ இருந்துன்னு வச்சுக்கோங்களேன். வாட்ஸ்அப் வந்து கிட்டத்தட்ட ஒரு 7-8 வருஷம் ஆகுங்களா? அப்போ வாட்ஸ்அப் இருந்துச்சா என்னென்னு தெரியும். இருந்தது 2015லேயே வாட்ஸ்அப் வந்துருச்சு. அப்போ 10 வருஷமாக ஒரே ஒரு ஃபோட்டோவை வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் 10 வருஷமாக ஒரே ஃபோட்டோவை யாராவது வச்சுருந்து நீங்கள் பார்த்துருக்கீங்களா? மாற்றாமல் நான் வச்சுருந்தேன். நேற்று தான் நம்ம ஸ்டேட்டஸ் வீடியோ ஒன்று போட்டு விட்டோம். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா நம்ம பெரிய ஜாவா சேவனுடைய ஃபோட்டோ மட்டும்தான் இருக்கும். 10 வருஷமாக அது மட்டும் தான் நான் வச்சுருந்தேன். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, எனக்கு ரொம்ப பிடிச்ச சேவல், ரொம்ப பேர் வாங்கி கொடுத்த சேவல், அதில் வந்த பிள்ளைகள் மிகப்பெரிய பேர், அந்த மாதிரி அதோட அம்மா அதோட அப்பா அதெல்லாம் வந்து மிகப்பெரிய பேர் வாங்கி கொடுத்த பிள்ளைகள். அதனால் அது ஃபோட்டோ வச்சுருந்தேன். இனிமேல் அதை தான் நான் வைக்க போகிறேன். ஆனால் நேற்று ஏன் வாட்ஸ்அப்பில் வந்து ஸ்டேட்டஸில் ஒரு வீடியோ போட்டு விட்டேன் அப்படின்னா, நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சொல்கிற விஷயம் பொய்யா சொல்கிறேன் அப்படின்னு இன்னமும் சொல்லிகிட்டு இருக்கிறாங்களாம். அதை கன்சூர் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா, கன்சூர் நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா, அது வந்து இப்போ அந்த ஸ்டேட்டஸில் நீங்கள் பார்த்தீங்களா, அதுதான் கன்சூர். அது நரம்பு காலெல்லாம் இல்லை, நரம்பு காலம் இல்லை, கன்சூர் பண்ணது அது. இந்த பின் சோட்டில் பிடிச்சி ஒரு ஷாட் ஒன்று தட்டும் நம்ம சேவலுங்க, அதுதான் சும்மா லைட்டாக அப்படி தட்டும். அதுதான் தட்டுச்சுன்னா முடிஞ்சு, அதுதான் கன்சூர். அல்லது வந்து இந்த இடத்துல பிடிச்சி ஒரு தட்டு தட்டும், அவ்வளோதான். அதுதான் கன்சூர் அப்படின்னு சொல்கிறது. அது வந்து பட்டா தான். அந்த வீடியோவில் பார்த்தது நீங்கள் பட்டா தான், முள் சேவலெல்லாம் இல்லை, பட்டா சேவல் தான் அது. அது அந்த ஒரு வீடியோவை பார்த்துட்டு நீங்கள் வந்து இவ்வளோ பேர் மெசேஜ் போடுறீங்க, ஆஹா ஓஹோன்றீங்க. அது மாதிரி என்கிட்ட கிட்டத்தட்ட 40-50 வீடியோ பதிவுகள் இருக்குது. என்னுடைய சேவல்கள் கன்சூர் பண்ண வீடியோ 40-50 வீடியோ பதிவுகள் என்கிட்ட இருக்குது. ஏன் அதெல்லாம் நான் வந்து பதிவு பண்ணுறதில்ல, இந்த வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்லேயோ இல்லை ஃபேஸ்புக்லேயோ அதுலேயோ இதுலேயோ நான் ஏன் போட்டு விட்றதில்ல அப்படின்னா, அது எனக்கு தேவையே இல்லை, போட்டு விடணும்னு அவசியமே இல்லை. இப்போ போட்டுவிடணும்னா எப்பந்தோ நான் வந்து அதை பயன்படுத்தி இன்னும் நான் மிகப்பெரிய ஆஹா ஓஹோன்ற பேருக்கெல்லாம் போயிட்டுக்கலாம், அது எனக்கு தேவையே இல்லை. வெளியே நண்பர்கள் வந்திருந்தாங்க, அதனால் அவங்கள பார்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கிறேன். அதனால் நண்பர்களே, இந்த மாதிரி கன்சூர் பண்ணக்கூடிய வீடியோக்கள் 40-50 வீடியோக்களுக்கு மேலே வச்சுருக்கிறேன். அதுக்கு முன்னாடி பண்ணதெல்லாம் நம்மளால் வீடியோ எடுக்க முடியல. அது வீடியோ இருந்தது எல்லாமே வந்து கரப்ட் ஆகிடுச்சு. நம்ம SD card நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா, அதில் வந்து அப்போது பழைய ஃபோன்லாம் வச்சுருப்போம்ல, அதில் கரப்ட் ஆகிடுச்சு. நிறைய வச்சுருந்தேன். ஆனால் இப்போ கூட 40-50 வீடியோக்கள் இன்னும் இருக்குது. நான் தேடி பிடிச்சி எடுத்தேன்னா நம்முடைய சேவல்கள் செஞ்சது கன்சூர் பண்ணதே 40-50 வீடியோக்கு மேலே நம்மக்கிட்ட இருக்குது. ஆனால் அதெல்லாம் உங்களுக்கு இது எல்லாம் சொல்லி காமிச்சு தான் இதை இப்படி பண்ணோம் அப்படி பண்ண காமிச்சு தான் நான் உங்கள்கிட்ட பேர் வாங்கணும்னு எனக்கு அவசியம் இல்லை. நான் பேர் வாங்கணும்னு கூட அவசியம் இல்லை. இந்த வீடியோவை எதுக்கு நான் அப்லோடு பண்ணேன் அப்படின்னா, இன்னமும் சில சல்லி பசங்க, சில்லித்தனமான பசங்க நம்மளை பற்றி தப்பாக பேசிட்டு, இல்லை அவர் சொல்கிறதெல்லாம் பொய், அந்த மாதிரிலாம் சேவலுங்க அந்த மாதிரி பண்ணதே இது வரைக்கும் நாங்கள் பார்த்ததில்ல, அவர் பொய் சொல்கிறாரு அப்படிலாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதனால தான் நம்முடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் இந்த ஒரு வீடியோவை நான் பதிவு பண்ணேன். ஏன்னா களத்தில் இறக்கி முதல் கால்லேயே, ஃபஸ்ட்டு கால்லேயே வந்து அந்த களத்தை முடிக்கிறது அப்படின்றது நீங்கள் மேக்ஸிமம் எங்கேயாச்சும் பார்த்துருப்பீங்க, ரொம்ப ரேர் இல்லையா? அதுதான். இதே மாதிரி பல்வேறு வீடியோ பதிவுகள் என்னுடைய சேவல்கள் இருக்குது. அதெல்லாம் நான் வந்து இதில் பதிவு இப்போ மறுபடியும் ஸ்டேட்டஸில் மாற்றி மாற்றி நான் போட்டுட்டு இருந்தேன்னா அந்த ஆப்பனண்ட்டு சேவல்காரங்களுக்கு மனசு சங்கடமாகும் இல்லையா? எப்போவோ ஆனதை இப்போ வந்து ஸ்டேட்டஸில் போடுறாரு இவருன்னு சொல்லிட்டு மனசு சங்கடப்படுவாங்க. அதனால தான் நான் ரொம்ப அடக்க ஒடுக்கமாக போயிட்டுருக்கிறேன், அமைதியாக போயிட்டுருக்கிறேன். தேவையில்லாமல் என்னை சீண்டி பார்க்காதீங்க, அதுதான் நான் சொல்கிறேன். சரியா நண்பர்களே? அதனால் ஒரு தம்பி ஒருத்தர் வாட்ஸ்அப்பில் எனக்கு நைட்டு மெசேஜ் போட்டிருந்தார். அதாவது வீடியோ அந்த சேவலோட வீடியோ சாங்கு போடக்கூடாதுன்னு சொன்னீங்கல்ல, நீங்கள் சாங் போட்டால் பிடிக்காதுன்னு சொன்னீங்களேண்ணா, இப்போ நீங்களே அந்த சாங் போட்டிருக்கிறீங்களே அந்த ஸ்டேட்டஸில் வந்த வீடியோவிலன்னு சொல்லி கேட்டிருந்தார். கண்ணா, அது சாங்கா? அது சாங்கா? அது பேக்ரவுண்ட் மியூசிக். சாங்குக்கும் மியூசிக்கும் விஷயம் அது வித்தியாசம் தெரியல உங்களுக்கு. அது இல்லாமல் நான் பண்ணலை, அது நான் அந்த மாதிரி பண்ணவும் மாட்டேன், அது எனக்கு பிடிக்காது. நம்முடைய பசங்க பண்ணியிருக்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு அவ்வளோ பெரிய மகிழ்ச்சி. இதை விட என்னங்க மகிழ்ச்சி வேணும்? இதை விட என்ன மகிழ்ச்சி வேணும்? இவ்வளோ பெரிய வெற்றியை கொண்டாடுறதுக்கு ஒரு பேக்ரவுண்ட் சாங் கூட அவங்க போடக்கூடாதா? இப்போ ஆஹா நான் தாண்டா பெரியவன், நீ தாண்டா பெரியவன், பார்க்கலாமா நீ, அந்த மாதிரிலாம் பாட்டு கேவலமாக பாட்டு போட்டுன்னு சும்மா இந்த 3 தண்ணி வரைக்கும் உட்காந்துருக்குங்க. 3 தண்ணி வரைக்கும் இது பண்ண மேல் கையில் ட்ராப் பண்ணால் கூட அதுக்கே ஒரு பெரிய சாங்கை போட்டு ஆஹா ஓஹோன்னு எல்லாம் பண்ணி உட்காந்துக்கிறாங்க. இது விட்ட உடனே ஃபஸ்ட்டு காலிலே வந்து களத்தை முடிக்குது. இவ்வளோ பெரிய வெற்றியை அந்த மகிழ்ச்சியை வந்து அவங்க கொண்டாடக்கூடாதா? அதுவும் அவங்க வந்து தப்பான சாங்கே போடலையே, அதில் அவங்க வந்து பேக்ரவுண்ட் மியூசிக் போட்டிருக்கிறாங்க, அவ்வளோதான்.
அது கூட நான் கேட்டேன், ஏன் அந்த மாதிரி பண்ணுறீங்க அப்படின்னு தான். இல்லைண்ணா நம்ம டீமில் பசங்க யாரோ இதை எடிட் பண்ணியிருக்காங்கண்ணா அப்படின்னாரு. சரி, ஓகே. ஏன்னா எல்லாருமே நம்ம மாதிரியே அமைதியாக அப்படியே போயிடுவாங்களாம் சொல்ல முடியாது. டீமில் 4 பசங்க இருக்க தான் செய்வாங்க. அந்த மாதிரினா என்னண்ணா போயிட்டு சாங் போட்டு விடலாம் ஒன்றா அப்படின்வாங்க. அவங்கள நம்ம கொஞ்சம் பக்குவப்படுத்தி கொண்டு வரணும், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. அந்த வெற்றியினுடைய மகிழ்ச்சியை அவங்க கொண்டாடுறாங்க, அவ்வளோதான். யாரையுமே அவங்க கேவலப்படுத்தியோ அந்த மாதிரி சாங்கை போடலையே, அவங்க பேக்ரவுண்ட் மியூசிக் போட்டுருக்குறாங்க, அவ்வளோதான். அது டீசெண்டாக தான் இருக்குது, அது ஒன்றும் தப்பு இல்லை. அது மாதிரி நண்பர்களே, இந்த மாதிரியான என்னுடைய சேவலுடைய பதிவுகள் இன்னும் 40-50க்கு மேலே என்கிட்ட நான் வச்சுருக்கிறேன். அதையெல்லாம் நம்ம பதிவு பண்ண அவசியம் இல்லை. அப்படியே நான் பதிவு பண்ணுற சூழ்நிலை வந்துச்சுன்னா நான் போட்டு விடுவேன், ஸ்டேட்டஸில் டெய்லி ஒவ்வொன்று போட்டு விடுவேன். நான் அதை பற்றி எனக்கு எந்த கவலையும் இல்லை, பயப்பட மாட்டேன். அதனால் ஒருத்தனை பற்றி தெரியாமல் தேவையில்லாமல் தவறாக பேசுகிறது பண்ணுற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க. நான் அதை தான் சொல்கிறேன். ஒருத்தனை பற்றி தெரியாமல் தேவையில்லாமல் தவறாக பேசாதீங்க. தெரியுதா ஓகே, அவங்ககிட்ட ஒரு தவறு இருந்துச்சுன்னா நீ சுட்டி காட்டுங்க, அந்த தவறை அவன் திருத்திக்குவான். தவறே இல்லாத ஒருத்தனை வந்து தப்பானவன் தப்பானவன் பேசிகிட்டு இருந்தால் எவ்வளோ நாளைக்கு தான் நம்ம அமைதியாக இருக்க முடியும்? அதுதான் நான் சொல்கிறேன். சரி நண்பர்கள், அதே மாதிரி அந்த சேவல் எது உங்கள் சேவல்? நிறைய பேர் அண்ணா அது உங்கள் சேவலாண்ணா உங்கள் சேவலான்னு கேட்டுருந்தாங்க. ஏப்பா, இதுக்கு முன்னாடி ஒரு சீத்தா கோழி, ஒரு கதர் பட்டா, ஒரு கதர் ஜாவா பெரிய சேவல், அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக ஒரு தும்மர் யாக்குத் பட்டா காமிச்சு பார்த்தீங்களா? தும்மர் யாக்குத் பட்டா வெள்ளி கண்ணில், அதுதான் அது. நம்ம வீட்டில் தான் இருக்குது அந்த சேவல். அந்த சேவலுடைய வீடியோ தான் நம்ம ஸ்டேட்டஸில் வச்சுருக்கிறோம். தும்மர் யாக்குத், அதாவது தும்மர் பீலான்னு சொல்லுவோம்ல, அந்த சேவல் தான். அதோட வீடியோ தான் இப்போ வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் இருக்கிறது. அந்த சேவலை தான் நான் இப்போ போன வீடியோவில் காமிச்சேன்ல, லாஸ்ட்டாக காமிச்சிருப்பேன் பாருங்கள். சீத்தா கோழி, கதர் பட்டா, கதர் ஜாவா பெரிய சேவல், அப்புறமா லாஸ்ட்டாக காமிச்சது அந்த தும்மர் யாக்குத்து பட்டா, நல்லா டபுள் ஃபிட்டில் இருக்கும் பாருங்கள், அந்த சேவல் தான் அது. அதுதான். சரி நண்பர்களே, இதை சொல்கிறது தான் வீடியோ போட்டேன். முக்கியமாக இதை என்ன விஷயம் அப்படின்னா, தயவு செய்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் போடாதீங்க. ஆஹா சூப்பர் மாசு அது இது எதுவுமே தேவையில்லை. பார்க்குறீங்களா அதோட ஓகே, இந்த மாதிரி இருக்குது, இந்த மாதிரி சேவல்களும் இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கினீங்களா அதோட விட்டுட்டு போயிட்டே இருக்கு. எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் போட்டு ஆஹா ஓஹோன்றதெல்லாம் எனக்கு தேவையே இல்லை. சரி நண்பர்களே, நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.